சரி, படுத்து கிடக்கிறது என்னடா அவன் சரி விட்றான். காட்டுறதில்ல கண்மணி ஒடியா.
பாருங்கள், இந்த மாதிரி இதெல்லாம் அறுத்து எடுத்துடணும். இந்த தோல், இந்த கொழுப்பு இதெல்லாம் அறுத்து எடுத்துடணும். இப்போ இதில் கீரல் போட்டுக்கலாம். மசாலா இறங்குற மாதிரி கீரல், இது இப்படி ஒரு கீரல். அப்போ தான் உள்ளே இருந்து நல்லா மசாலா இறங்கும். இல்லைன்னா உள்ளே மசாலா இறங்காது, சாப்பிடும் பொழுது டேஸ்ட்டு கிடைக்காது. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி செட்டிநாட்டு சமையலில் என்ன பார்க்க போகிறோம்னா, பாருங்கள், கிரில் சிக்கன் சூப்பராக இன்றைக்கி கிரில் மாதிரியே நம்ம கடையிலலாம் போய் வாங்கி சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, நல்லா சுற்றிக்கிட்டு வரோம், நல்லா வெந்து சூப்பராக இருக்கும். அதுவும் ரொம்ப ரொம்ப எங்கள் வீட்டுக்காருக்கு பிடிச்சது. அதனால எங்கள் வீட்டுக்காருக்காகவே நாங்கள் இங்கே வந்து வாங்கிட்டு வந்து செய்ய போகிறோம். சூப்பராக இன்றைக்கி நம்ம தோப்புலையே செஞ்சு சாப்பிட போகிறோம்.
காலையில் பொன்னமராவதியில் போய் 10 கிலோ 4 கோழி வாங்கியாந்து தோப்புக்குள்ளே விட்டுருந்தோம். இப்போ ரெடி ஆயிடுச்சு கிரில் சிக்கனுக்கு. எல்லாம் அறுவையெல்லாம் போட்டாச்சு. இப்போ மசாலா போட்டு இதை தோப்புக்குள்ளே சுட்டு இங்கே வயலில் வேலை பார்க்குறவங்கெல்லாம் வந்து சாப்பிட போகிறாங்க. இப்போ ராசாமணி சமையலில் ராசாமணி அம்மா சமைப்பாங்க, செய்வாங்க. அதை வந்து பாருங்கள், நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும், பார்த்துக்கோங்க.
அதே மாதிரி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. செட்டிநாட்டு சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் சொல்லி ஷேர் பண்ண சொல்லுங்கள். இப்போ நெருப்புலையே சுட்டு சாப்பிட போகிறோம். சூப்பராக இருக்குது. நம்ம வந்து எண்ணெய்க்குள்ள வறுக்கிறது, கிரேவி குழம்பெல்லாம் விட இது அவ்வளவு அருமையாக இருக்கும். நம்ம வந்து நெருப்பில் சுட்டு சாப்பிட்றது அவ்வளோ அருமையாக இருக்கும். அதுதான் செய்ய போகிறோம். வாங்க இப்போ செய்யலாம்.
இப்போ சிக்கனுக்கு மசாலா போட்டுக்கலாம். மிளகாத்தூள், காஷ்மீர் மிளகாத்தூள், கொஞ்சம் சாதா மிளகாத்தூள் ரெண்டும் எடுத்துகிட்டு வந்துருக்கிறேன். இப்போ தேவையான அளவு போட்டுக்கலாம் பொருளெல்லாம். 10 கிலோ சிக்கனுக்கு நான் இந்த அளவு காரம் போடுறேன். நல்லா காரமாக இருக்கணும், ஏன்னா உள்ளே எல்லாம் சாரணும், அதுக்காண்டி இந்த அளவு போடுறேன்.
எங்க அம்மாச்சி சமையல் மணமணக்கும் சமையல்.
ஒரு ஸ்பூனு மஞ்சத்தூள், 1.5 ஸ்பூனு மல்லித்தூள் போட்டுக்கலாம். அதுதான் கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்கும். 1.5 ஸ்பூனு கரம் மசாலா, 1 ஸ்பூனு வெள்ளை பெப்பரு. உங்களுக்கு கருப்பு பெப்பர் இருந்தாலும் போட்டுக்கலாம், ஒயிட் பெப்பர் இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் ஒயிட் பெப்பர் இருக்குது, அது போட்டுக்கிறேன். தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்குவோம். 50 கிராம் அளவு சீரகம் நான் வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி கொண்டாந்துருக்கிறேன். நீங்கள் பொடி இருந்தாலும் போட்டுக்கலாம், எனக்கு பொடி இல்லை, அதனால் சீரகம் அரைச்சது, சீரகம் சாந்து. கண்டிப்பாக சீரகம் போட்டுக்கிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு பாக்கெட்டு தயிர் விட்டுக்கிறேன். 1.5 பாக்கெட் அளவு தயிர் விடணும், நான் தயிர் விட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூனு சாட் மசாலா போட்டுக்கிறேன். சாட் மசாலா வந்து நம்ம கடையிலலாம் வாங்கி சாப்பிடும் பொழுது சாட் மசாலா கண்டிப்பாக போட்டு தான் செய்வாங்க. அதனால தான் அது அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கிறது. அதுக்காக நான் ஒரே ஒரு ஸ்பூனு சாட் மசாலா போட்டுக்கிறேன். இதுக்கெல்லாம் நல்லா புளிப்புக்காக ஒரு 2 லெமன் வெட்டி வச்சுருக்கிறேன். இப்போ அதோட சாறு விட்டுக்கலாம். இப்போ அது எல்லாத்தையும் நல்லா கலக்கிக்கலாம். ஒரு 50 கிராம் அளவு ஆயில் விட்டுக்குவோம். அப்போ தான் சூப்பராக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும்.
இதுவே பார்க்கறதுக்கு சக்க சவன்னு இருக்கு.
சூப்பராக இருக்கா மசாலா? செம்மையா நல்லா வாசமாக இருக்குது. மசாலையெல்லாம் கலக்கி ரெடியாக வச்சாச்சு. இப்போ இதெல்லாம் தடவிக்குவோம். நல்லா உள்ளே எல்லாம் கொடுத்து நல்லா தடவிக்கணும்.
இந்தப்பா ஜியா, இந்த மாதிரி தலை கொட்டுற மாதிரி இருந்தால் தான் நல்லா முத்தல்னு அர்த்தம். அந்த தலை சில்லுன்னு இருந்தால் காய் முத்தலைன்னு அர்த்தம். சார் பறிச்சாச்சு. இப்படியே உடச்சுக்க. இந்தா
எப்படி உடைக்கிறேன்.
உடச்ச பருப்பை எடுத்துக்க.
இது ஊர்.
டிவிலலாம் வறுப்பாங்க, ஆனா நேர்ல வறுக்கறதுக்கு ரொம்ப ஆசையா இருக்கு பார்க்கணுன்ட்டு.
ஆமாடா, தாத்தாவுக்காக தான் இது. எங்கள் வீட்டுக்காருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த வந்து கிரில் சிக்கனுன்னா ரொம்ப பிடிக்கும். ஊருக்கெல்லாம் வந்தால் பிள்ளைங்க வாங்கிட்டு வந்தால் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. எனக்கெல்லாம் பிடிக்காது. இப்போ நானும் சாப்பிட்டு சாப்பிட்டு இதோட டேஸ்ட்டு எனக்கும் பிடிச்சி போச்சு. அதனால தான் இன்றைக்கி வந்து தோப்பில் வந்து நம்மளே அதே மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம்னு தான் இன்றைக்கி செஞ்சிட்ருக்குறோம். மசாலா எல்லாம் சூப்பராக தடவி வச்சாச்சு. நல்லா வந்து இது வந்து ஒரு 2 மணி நேரமாவது ஊறணும். ஊறினா தான் இது நல்லா உள்ளே சாந்து மசாலா எல்லாம் சாந்து சூப்பராக இருக்கும். அதுக்குள்ளார பசி வந்துருச்சு. நம்ம மரத்தில் ஃப்ரெஷ்ஷாக போய் இளநி பறித்து இப்போ சாப்பிட போகிறோம். முதல்ல இளநி சாப்பிடலாம், அதுக்கப்புறம் வந்து இதை சுட்டு சாப்பிட்லாம். வாங்க போய் இளநி பறிக்கலாம்.
வாடுறா வாடுறா.
Oh my God.
போதுமா?
ஓ மேரா இந்தியா. நான் எதுல உட்கார்றது?
நீ அந்த அதை அதான் இளநீ தான் ஸ்டோர் இருந்தாங்கப்பா. தள்ளி கொஞ்சம் தள்ளி இருப்பா.
இது யாருக்கு?
இந்த அப்படி தொடச்சிக்கணும்.
ராஜி நீ குடி ராஜி.
எனக்கு வாராணி.
ஏன் இது நல்லா இல்லையா? இந்தா.
வாங்கிக்கதியா?
நல்லா இருக்கா?
ஓ சூப்பர், நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குதுப்பா.
ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ல அந்த ரெண்டு பேரும் பிபி விடுவாங்க தெரியுமா?
சூப்பர்.
நீ எடுக்கிறது.
சொந்த தோப்புல இளநீ குடுக்கறதே ஒரு தனி சுகம். என்னதான் நம்ம காசு கொடுத்து வாங்கினாலும் நம்ம மரத்துல நம்மளோட இளநீல தேங்காய் குடுக்கறது வேற லெவலு.
இந்தாரா தீயா அப்படியே இந்தாரா.
அது ஃப்ரெஷ்ஷாக உடனே
இந்த அம்மா பாத்தியா ராஜிக்கிட்ட ஓடி
ஃப்ரெஷ்ஷா.
குடிக்கிறது இன்னும் நல்லாயிருக்கும். வெட்டின உடனே மரத்தில் வந்து வெட்டின உடனே குடிக்கிறது இன்னும் நல்லாயிருக்கும். ம்
என்ன டேஸ்ட்.
நீ ஓவரா சீன் போடாத வாட்டப்பள்ளி.
ஓவராக போடுது. சரி.
இவ்வளோ வாழம். ம் இந்த
இன்னும் உயரமாக வேணும் ராஜி.
One second.
எல்லாம் சூடத்தை பற்ற வச்சு அப்படி அப்படி பண்ணுவாங்க. நம்ம வீட்டுக்குள்ள லேசாக வச்சோடனே வச்சுக்கிறதுக்கு தோப்புக்குள்ளே மட்டை இருக்கிறதுனால.
அப்பா கிட்ட இருக்கிற பூரா அள்ளி போடு.
இது அப்படியே தணல் ஆகணும்னு சொல்லு.
இப்போ 2 மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம தீயை நெருப்பு போட்டு நல்லா நெருப்பாயிருச்சு. இப்போ இதில் கம்பியில் மாட்டிக்கலாம். அப்படியே சரியா? இதுதான் ஸ்பூனு, எண்ணெய் தடவுறதுக்கு சூப்பராக இருக்கும்.
என்ன கரண்டி ரெடி பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாம், இதுதான் கரண்டி. இதில் அப்படியே வச்சிடலாம். இப்போ பாருங்கள், ப்ரெஸ்ஸு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
இந்த மாதிரி வர கொண்டு
இப்போ ஆயில் விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ப்ரெஸ்ஸில் ஆயில் தடவிக்கலாம். பாருங்கள், இப்போ தான் வச்சான். பாருங்கள், அதுக்குள்ளே வெந்துருச்சு பாருங்கள். அப்போ
ரெண்டு பக்கமும் கரெக்டாக அம்சமாக வந்துருச்சு. சூப்பராக இருக்கும். இப்போ இதை எடுத்து சாப்பிட்டு பார்க்க போகிறோம். நல்லாவே இருக்கும்.
இப்போ கிரில் சிக்கனும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். ஹாய், திங்க போகிற எல்லாரும் வாங்க சாப்பிட்லாம் Grill chicken.
ஓ, சக்கச்சவேன்னு இந்த போட்டேன்.
என்ன ரேட்டுங்க இது தம்பி?
இந்த இந்த
நல்ல வாடையாக இருக்குது.
சூப்பராக இருக்குது, செமையாக இருக்குது.
ஆமாம், இப்போ சாப்பிட்டு பார்க்கணும் ருசி எப்படின்னு. குடு வாப்பா கொண்டா.
சாப்பிடுங்க. இந்தாங்க.
அது சூப்பராக வந்துருச்சு. சும்மா லேசாக எடுத்தாலே வரும்.
ஆ, சூப்பராக இருக்கா?
நல்லாவே வந்து
ம், இங்கே பாருங்க.
நல்லா செமையாக வெந்திருக்குது, சூப்பராக இருக்குது. இப்போ நானும் சாப்பிட போகிறேன். சூப்பராக இருந்திருக்கு.
நீங்கள் பாட்டுக்கு சாப்பிட்டு பேசுங்க.
நல்லா ருசியாக இருக்குது. எங்கிட்டு பேசுறது?
இப்போலாம் பேச முடியாது. சூப்பரான வாசம், நல்லா வந்திருக்குது. இந்த மசாலாயெல்லாம் சார்ந்து நல்லா உள்ளே இருந்து மசாலா சார்ந்துருக்கு.
வாங்கப்பா, எல்லாரும் வாங்கப்பா, எல்லாரும் வாங்க, கிரில் சிக்கனை சாப்பிடுவாங்க.
சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. எங்கள் வீட்டுக்காரு சூப்பராக சிரிப்பாங்க என்ன சொன்னாலும். இந்த நடிகர் குமரிமுத்து சிரிப்பார்ல, அவர் சிரிப்பெல்லாம் விட சூப்பராக இருக்கும். நல்லா சிரிப்பாங்க. பாருங்க, ஒரு வாட்டி சிரிப்பாங்க பாருங்க.
இப்போ எப்படி சிரிக்க முடியும்?
சிரிச்சு காட்டுங்க.
கொஞ்சம் மாதிரி சிரிக்க முடியாது.
இன்னும் இருக்கா, இன்னும் இருக்கா, சிரிச்சு காட்டு.
ஆமாம், வயசானது தெரியுது.
அம்மாச்சிக்கிட்ட நீ தள்ளிக்கிறா, இங்கிட்டு வாடா.
அம்மாயி சாப்பிட்டு பாருங்க, எப்படி இருக்கு சொல்லுங்க.
நீங்கள் சாப்பிடுங்கப்பா, சாப்பிட்டு சொல்லுங்க அவங்களுக்கு.
சூப்பராக இருந்திருக்குது. நல்லா இருக்குது. இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்றது உடம்புக்கு நல்லது, ருசியாகவும் இருக்கும், ஒன்றும் செய்யாது.
சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு, செம்மையா இருக்கு, டேஸ்டியா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சூப்பர் சூப்பர். அதாவது கிராமத்தில் இந்த மாதிரி கிரில்லு சாப்பிட்றது வந்து ரொம்ப ரேரு. ஆனால் அதோட இங்கே நல்லா சூப்பராக செஞ்சுருக்கிறாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது.
அது பத்தாது. இந்த பாருங்க, அங்கே ஒரு கவர் கிடக்குது.
வெங்காயம்
அது என்ன இது எல்லாத்தையும் அங்கிட்டு கொண்டுட்டு போவோம். சூப்பர்.
அப்படியே கொடுத்துக்கிட்டு வா.
ரொம்ப
நல்லா இருக்கு, சூப்பர் டேஸ்டா இருக்கு.
நல்லா இருக்கா? நீங்க அம்மாக்காகலாம் சொல்லக்கூடாது, நிஜமாவே எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
நிஜமாவே நல்லா இருக்கு, சூப்பரா சூப்பர் டேஸ்ட், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
எப்படி இருக்கு? நல்லா இருக்கு.
எப்படி இருக்குது? நல்லா இருக்கு. சரி சரி.
கிரில் சிக்கனு சூப்பராக ரெடி ஆயிருச்சு. நம்ம வந்து நெருப்புலேயே வாட்டி செஞ்சுருக்கிறோம். இது வந்து நல்ல டிஃப்ரென்ஸாக நல்லாயிருக்கும். நம்ம வந்து எண்ணெய்க்குள்ளெல்லாம் போட்டு பொரிச்சு எடுக்கிறோம், வந்து சில்லி சிக்கன் போடுறோம், முழுக்கோழி எண்ணெய்க்குள்ள போட்டு எடுக்கிறோம். அதையெல்லாம் விட இது மாதிரி நம்ம வந்து அந்த நெருப்பில் வாட்டி சுடும் பொழுது சூப்பராக இருக்கும். பயமே இல்லை, நல்லா சாப்பிட்லாம். பாருங்கள், எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாட்டு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.